அனைவருக்கும் வணக்கம். Welcome to K C Holdings. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அறுபத்தஞ்சு சென்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு தோப்பு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது கரெக்டாக எங்கே எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு, இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபத்தஞ்சு சென்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான தென்னந்தோப்பு தாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற வழியில் தாமரைக்குளம் அப்படிங்கிற ஏரியா பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இனி எக்ஸாக்டாக சொல்லணும்னா தாமரைக்குளத்துலேருந்து மேற்கு சைடு நாலரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு cent சுற்றி காம்பவுண்ட் கட்டி கேட் போட்டு நீட்டாக ஃபென்சிங் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த பூமியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர் கொடுத்துட்றாங்க. அது போக உங்களுக்கு வந்து கரண்ட்டுக்கு சோலார் பேனல் போட்டு அது மூலிமா கரண்ட் எடுத்து இந்த போர் மூலிமா தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் உள்ளே வந்து நாளைக்கு வீடு கட்டுறீங்கனாலுமே தனியாக இந்த சோலாரே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல யூனிட்டில் தான் கிலோ வாட்ஸில் தான் அவங்க சோலார் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கம்ப்ளீட் ட்ரிப் இரிகேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுட்ருக்காங்க. நீங்கள் தோப்பு நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு. அந்த அளவுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மண் பூமிங்க. அதே மாதிரி பக்கத்தில் சைட்டு எல்லாமே போட்டு அது சேல்ஸ் ஆயிருச்சுங்க. இந்த ஒரு பிட்டு மட்டும் அறுபத்தஞ்சு cent அப்படியே இருக்குங்க. நீங்கள் ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அவுட்டரில் வந்து ஒரு மினிமலான ஏரியாவில் ஒரு சின்ன அளவிலான ஒரு தோப்பு தேடுறீங்க, இல்லை ஒரு பட்ஜெட்டு நான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே ஒரு தோப்பு தேடுறீங்கன்னா இந்த தோப்பு உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அதே மாதிரி இதுக்கு ரோட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் முப்பது அடி மண் தடத்தில் இருக்குங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து நூற்றம்பதே மீட்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. அது நல்லா அகலமான ரோடுங்க. ஸோ இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அது அதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோட எல்லாமே ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்போம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலோ இல்லை விசிட் பண்ணி பார்க்கணுனாலோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.